வணக்க நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். துறை சார்ந்த பிரமுகர்களை அழைத்து அவர்களுடைய துறை சார்ந்த பயணத்தின் அனுபவங்களை எங்களுடைய நேயர்களோடு பகிர்ந்து வருகின்ற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் துறைக்கப்பால் நிகழ்ச்சி இருக்கின்றது. இந்த துறைக்கப்பால் நிகழ்ச்சி பல்வேறுபட்ட தளங்களில் பயணித்திருக்கிறது, பல்வேறுபட்ட தளங்களை சேர்ந்தவர்களை இணைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினமும் ஒரு பல்முகத்தன்மை கொண்ட ஒரு பல்திறன் இருக்கக்கூடிய ஒரு நபரைத்தான் நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியிலே பிரமுகராக இணைத்திருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது விசேட கல்வி ஆசிரியர் ஆலோசகராகவும், அதேவேளை ஒரு யோகாசனத்திலே மிகுந்த ஒரு ஈடுபாடு கொண்ட ஒருவராகவும், அதேவேளை சாரண இயக்கம் சார்ந்த பணிகளிலும் தன்னை முழுமையாக இணைத்து ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடிய திரு ஜெயகரன் அவர்கள் தான் இன்று எங்களுடைய நிகழ்ச்சியினுடைய பிரமுகராக இணைந்து கொள்கின்றார். முதலில் நாங்கள் அவரை நிகழ்ச்சிக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்ற எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலும் துறை சார்ந்த பிரமுகர்களை அழைத்து அவர்களுடைய துறை சார்ந்த அனுபவங்களை எங்களுடைய நேயர்களோடு பகிர்ந்து வருகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. இதன் மூலம் உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவங்கள், உங்களுடைய துறை சார்ந்த அனுபவங்களை பகிர்கின்ற போது அந்த அனுபவங்கள் எங்களுடைய நேயர்களை சென்றடைகின்ற போது அவர்களும் அதில் இருக்கக்கூடிய சிறப்பான விடயங்களை எடுத்து தங்களை வளப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்ற அடிப்படையில் தான் எங்களுடைய நிகழ்ச்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் தொடர்பான அறிமுகத்தை குறிப்பாக ஒரு கல்விப்புலம் சார்ந்தவர்கள் பலரும் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் எங்களுடைய தொலைக்காட்சியை பொறுத்தவரையில் வடகிழக்கு, அதே போன்று கொழும்பு, அதே போன்று மலையக பகுதிகளிலும் ஒளிபரப்பாகின்றது. அதே போன்று எங்களுடைய சமூக வலைத்தளங்களின் ஊடாகவும் பலரும் எங்கள் நிகழ்ச்சியை பார்த்து வருகின்றார்கள். அப்படி பார்த்து வருகின்றவர்களுக்காக உங்கள் பற்றி ஒரு அறிமுகத்தை சுருக்கமாக உங்களால் வழங்கக்கூடியதாக இருக்குமா?
நன்றி. எனது பேர் ஜெயகரன். நான் தற்போது ஆசிரியர் ஆலோசகராக மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயத்தில் பணியாற்றுகின்றேன். இந்த துறை விசேட கல்வி. நான் ஆரம்பத்தில் முதலைக்குடா தமிழ் மகாவித்தியாலயத்தில் எனது சிறு வயதில் இருந்து என் கல்வியை தொடர்ந்து மற்றும் எனது மெதடிஸ்த மத்திய கல்லூரியில் எனது இடைநிலை வகுப்புகளும் மற்றது சிரேஷ்ட நிலை வகுப்புகளையும் கல்வி கற்று தற்போது நான் ஒரு கல்வித்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் நான் என்னை பற்றி எனது அனுபவம் அதுகளை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், நான் உண்மையில் எனது ஆசிரியர் பணியில் ஒரு சமூக சேவையை இணைத்துள்ளேன். அதனோடு நான் உளவள துணை 2004ஆம் ஆண்டு சுனாமி அடித்த தொடர்பா அந்த ஆண்டிலிருந்து எனது மக்களுக்கு எனது சேவையை செய்வதற்காக பாதப்போல் அவருடன் சேர்ந்து நான் 4 வருடமாக தொடர்ந்து அவரோட இயங்கி பல்வேறுபட்ட இடங்களும் பல்வேறுபட்ட குடும்பம், அதே மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்னால் இயன்ற அளவு எனது சேவையை வழங்கி கொண்டிருந்தேன். அந்த காலப்பகுதியிலிருந்து எனது பணியானது என்ற கற்றல் கற்பித்தலோடு எனது உளவள துணை சேவையும் ஆரம்பமாகினது. அந்த துறையில் ஏற்பட்ட முதிர்ச்சியின் காரணமாக எனது நண்பர்கள், உறவினர்கள், மற்ற மூத்தோர்களுக்கு பல்வேறுபட்ட நோய்கள், அதே மாதிரி நித்திரையின்மை, அதுகள் சம்பந்தமான நிறைய பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்தது. அந்த காலகட்டத்தில் எனது குருகுல வாசம் 2005ஆம் ஆண்டு யோகா கலையின் பக்கம் திரும்பியது. அந்த யோகா கலையும் உளவள துணைக்கும் நேரடியான தொடர்பு இருந்தது.
நிச்சயமாக.
அப்போ அந்த வகையில் எனக்கு மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள நபர்கள் ஒவ்வொருவர்களையும் சமாதானப்படுத்தி சாந்தப்படுத்துவதற்கு இந்த யோகா கலையும் எனக்கு மிகவும் சிறப்பாக அமைந்தது. எனது குரு செல்லையா துரையப்பா ஒரு குருகுல வாசமாக தான் எனது கல்வி அந்த பயிற்சியை நான் தொடர்ந்த நான் அவர்கிட்ட நீண்ட காலமாக அவர்கிட்ட பயின்று ஒரு சான்றிதழ் டிப்ளமா கோர்ஸ் முடிக்கிற அந்த காலகட்டத்தில் இருந்து எனது தொடர் பயிற்சியை நான் இப்போது தற்போதைக்கு வரைக்கும் செய்து கொண்டு வருகின்றேன். அந்த வகையில் விசேட கல்வி மாணவர்களுக்கும் எனது யோகா கலை பல்வேறுபட்டத்தில் ஒரு அவங்களை சாந்தப்படுத்துவதும் அவர்கள் பிரச்சனை தொடர்பான தீர்வுக்கும் மிகவும் பிரயோசனமாக இருந்தது.
நிச்சயமாக நாங்கள் பார்க்கின்ற போது ஆசிரியர் பணி என்கின்ற போதே அது ஒரு மனதை ஒருங்கிநிலைப்படுத்தி மாணவர்களை கற்பிக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பணியாக இருக்கின்றது. எவ்வாறான புற அழுத்தங்கள், அவர்களுடைய குடும்ப சூழலில் இருக்கக்கூடிய புற அழுத்தங்கள், என்ன இவ்வாறான அழுத்தங்களுக்கு மத்தியிலும் அவர்கள் கல்வி என்கின்ற ஒரு பெரும் ஒரு கொடையை மாணவர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்ற போது ஒரு தங்களை உளத்தாலே ஒருங்கிணைப்ப, அதாவது அவர்களை தங்களுடைய உளத்தை ஒருங்கிநிலைப்படுத்தி அவர்கள் அந்த விடயங்களை மேற்கொள்வார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையிலே நீங்கள் அந்த ஆசிரியர் பணியிலும் குறிப்பாக ஒரு யோகாசன கலையையும் கற்றுக்கொண்டு கூடிய ஒருவருடைய அடிப்படையிலே நீங்கள் இரண்டு விடயங்களையும் ஒரு சேர முன்னெடுப்பது உங்களுக்கு மிக இலகுவாக இருந்திருக்கும். ஏனென்றால் அந்த விடயங்கள் மிக சிறப்பான விடயங்களாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற போது நாங்கள் உங்களுடைய அறிமுகம் தொடர்பான விடயங்களை கேட்டறிந்திருந்தோம். முதலைக்குடா ஊர் தொடர்பான விடயங்களை நீங்கள் தொட்டு சென்றிருக்கிறீர்கள். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர், உங்களுடைய குடும்பத்தின் பின்னணிகள் தொடர்பான விடயங்களை சற்று எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
ஓ, நன்றி. எனது குடும்பம் ஒரு விரிவான குடும்பமாக இருந்தாலும் நாங்கள் எங்களோட தனி கருக்குடும்பம் என்ற நிலையில் வரும்போது எனக்கு ஒரு அக்கா உள்ளார். அடுத்தது நாங்கள் 2 பேரும் தான். சிறு வயதிலிருந்து பல்வேறுபட்ட நல்ல நிகழ்வுகளுடன் கலந்து கொண்டு ஏற்பட்ட எங்களோட வன்முறைகள் 1983ஆம் ஆண்டிலிருந்து நடந்த எங்களோட வடக்கு கிழக்கில் ஏற்பட்ட அசம்பாவிதம் தொடர்பாக எனது ஊரிலிருந்து பல்வேறுபட்ட பிரச்சினைகள், சவால்களை நாங்கள் எதிர்நோக்கி அந்த காலகட்டத்திலிருந்து எங்களோட ஊரிலிருந்து நாங்கள் இடம்பெயர வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலிருந்து நாங்கள் மட்டக்களப்பு நகருக்கு வந்து அதிலிருந்து எங்களோட கல்வியை தொடர்ந்து நான்.
இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையிலே மட்டக்களப்பு நகர வாழ்க்கை எவ்வாறு இருந்தது உங்களுடைய ஆரம்ப, அதாவது இளமை காலத்திலே? அந்த காலப்பகுதியில் நீங்கள் சந்தித்த சவால்கள் தொடர்பாக சற்று எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
எமது கிராமிய சூழல் என்பது ஒரு பல்வேறு ஒரு கூட்டு குடும்பமும் எங்கள் உறவுகள், சந்ததிகள், உறவுகள் எல்லாம் பக்கத்தில் இருந்தார்கள். நாங்கள் மட்டக்களப்புக்கு வந்தபோது பல்வேறு சவால்களை எதிர்நோக்கிறோம். ஈவன் ஒவ்வொரு கல்வியிலிருந்து, பாடசாலையிலிருந்து, அயல் சூழலிலிருந்து பல்வேறு சவால்களை நாங்கள் எதிர்நோக்கினோம். மாணவர்கள் தொடர்பாகவோ மற்றது அயலவர் தொடர்பாகவோ பல்வேறு பட்ட நகர் அவங்களுடன் பழகுவது என்பது மிகவும் மிகவும் கஷ்டமாக இருந்தது. இருந்த போதும் அந்த சூழலுக்கு ஏற்ப நாங்கள் அதோட ஒன்றிணைந்து வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் நாங்கள் அந்த சூழலுக்கு ஒத்து போக வேண்டிய ஒரு தன்மை ஏற்பட்டது.
நிச்சயமாக பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் திரு ஜெயகரன் அவர்களிடமிருந்து நாங்கள் கேட்டறிந்து நேர்களோடு பகிர இருக்கின்றோம். தொடர்ச்சியாக திரு ஜெயகரன் அவர்களுடைய அவருடைய இளமை காலம், அதே போன்று அவர் தன்னை பற்றி ஒரு அறிமுகம் என்ற அடிப்படையிலே நிகழ்ச்சியினுடைய முதல் பகுதி நகர்ந்திருந்தது. இனிமேல் அவருடைய துறை சார்ந்த சில விடயங்களை நாங்கள் கேட்டறிந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். அவருடைய துறை சார்ந்த விடயங்களை கேட்டறிவதற்கு முன்னர் தன்னுடைய இடைநிலை கல்வி, அதே போன்று உயர் தர கல்வி என்ற அடிப்படையில் அந்த கல்வி நடவடிக்கைகளை மேற்கொண்ட மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரியினுடைய அனுபவங்கள் தொடர்பாகவும் நாங்கள் கேட்காமல் கடந்து செல்வது என்பது பொருத்தமற்ற ஒன்றாக இருக்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் ஒரு கிராம பகுதிகளில் இருந்து நகர பகுதிக்கு வருகின்றீர்கள். ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று பல்வேறுபட்ட சவால்கள், குறிப்பாக புதிய சூழலுக்குள் பழகுதல் என்ற அடிப்படையில் அந்த சவால்களை கடந்து உங்களை நிலைநிறுத்துவதிலே உங்களுடைய மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரி உங்களை எவ்வாறு புடம் போட்டது, அவை தொடர்பான அனுபவங்களையும் உங்களோடு சற்று பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
மெதடிஸ்த மத்திய கல்லூரியில் நான் வந்து சேரும் பொழுது உண்மையில் எனக்கு மிகவும் கஷ்டமான சூழலில் இருந்து நான் ஒரு புதிய சூழலுக்கு வந்த நேரம் எனக்கு உண்மையில் இந்த தலைமைத்துவத்தையும் அந்த ஆளுமையையும் நிலைநிறுத்த வேண்டிய ஒரு கட்டாய தேவை இருந்தது. அந்த வகையில் நான் முதலாவது எனக்கு தெரிவு செய்யப்பட்டது சாரணியம். இந்த சாரணியத்தின் மூலம்தான் நான் எனது சமூகத்துக்கும் என்னையும் நிலைநிறுத்தக்கூடியதாகவும் நான் இந்த போராட்ட சூழலிலிருந்து என்னை ஒரு கல்வித்துறையை தொடர்ந்து மேற்கொள்வதற்கும் அந்த துறை தான் மிகவும் உந்து சக்தியாக இருந்தது. அந்த சாரணியத்தில் நான் பெற்ற பயிற்சி மிகவும் சிறப்பானது என்ற வாழ்க்கைக்கு. அதே போல் எனது அயல் சமூகத்தை நான் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்பது கூட நான் அந்த சாரணியம் மூலமே எனது பயிற்சியை நான் மேற்கொண்டேன். அதில் பல்வேறுபட்ட விடயங்களை நான் கற்றுக்கொண்டேன். ஒரு தனித்து வாழ்வது, குழுவோடு சேர்ந்து வாழ்வது, குழு பிரச்சனைக்கு முகம் கொடுப்பது, குழுவோடு சேர்ந்து மற்றவர் பிறருக்கு எவ்வாறு நான் உதவி செய்வது என்பது பல்வேறுபட்ட விடயங்களை கற்றுக்கொண்டேன். அந்த வகையில் எனக்கு முதலாவது பயிற்சியாக எனக்கு ஒரு தேசிய பாசறை கேண்டியில் நடைபெற்றது. ஹின்ஸ்வுட் காலேஜ், அதில் 1991 நினைக்கிறேன். அந்த பயிற்சியின் மூலமாக நான் தொடர்ந்து 5 நாள் தொடர்ந்து பயிற்சி எடுத்த நான். அந்த பயிற்சி மூலமாக மிகவும் காத்திரமான எனது அயல் சமூகத்தோடும் அதே போல் எனது சகல இன மக்களுடையும் நான் சேர்ந்து மாணவர்களுடன் சேர்ந்து பழகக்கூடிய சந்தர்ப்பம் கேட்டது. அதில் முஸ்லீம் சிங்கள மாணவர்களோட மிகவும் நெருக்கமான என்ற உறவை நான் வளர்த்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அந்த நிலையில் தான் எனக்கு ஏற்பட்டது.
நீங்கள் கூறுகின்ற போதெல்லாம் ஒரு விடயத்தை தொட்டுச் செல்ல மறக்கவில்லை. நானும் அதை பார்க்கின்றேன். குறிப்பாக ஒரு புறம் நாட்டினுடைய நிலைமைகள் பதற்றமாக இருந்த காலப்பகுதி, ஆனாலும் அந்த பதற்றமான காலப்பகுதியிலும் உங்களை நிலைநிறுத்த வேண்டும், சமூகத்தோடு ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நீங்கள் பல்வேறுபட்ட முயற்சிகளை எடுத்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். உங்களுடைய இந்த அதாவது அந்த காலப்பகுதியில் ஏற்பட்ட சவால்கள், குறிப்பாக அது போர் காரணமாக ஏற்பட்ட சவால்களாக இருக்கலாம், அதே போன்று பொருளாதார நிலைமையில் ஏற்பட்ட சவால்களாக இருக்கலாம். இந்த சவால்களை நீங்கள் எதிர்கொள்வதற்கு உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு எவ்வகையிலே உதவிகளை புரிந்தது, எவ்வகையிலே துணை நின்றது, அவை தொடர்பாக எங்களோடு கூறக்கூடியதாக இருக்குமா?
மிகவும் நாங்கள் இடம்பெயர்ந்த பிறகு நாங்கள் உண்மையில் எல்லா எங்களோட பொருளாதாரம் முழுவதும் எங்களோட மேற்கு பிரதேசத்திலாம் இருந்தது.
ம்.
அந்த வகையில் எனது தந்தையின் தொழில் எல்லா விடயத்திலேயும் மிகவும் இறுக்கமானது. அதை மிகவும் கஷ்டமான ஒரு நிலையில் நாங்கள் எங்களோட வாழ்க்கையை தொடர்ந்து நாங்கள் இருந்தும் எங்களுக்கு பல்வேறுபட்ட குடும்ப உறுப்பினர்கள், உறவுகள், உதவிகள் மூலமாகத்தான் எங்களது உயர்கல்வியையும் மற்றது எங்களோட வாழ்க்கையும் கொண்டு செல்லக்கூடியதாக இருந்தது.
ம். ம். ம்.
அந்த வகையில் நான் இந்த நேரத்தில் நான் எல்லாருக்கும் என்ற உறவுகள், அதே மாரி உற்ற உறவினர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி செலுத்த வேண்டிய ஒரு மகனாக இருக்கின்றேன்.
ம். சாரணியத்துறை மீதான ஈடுபாடுக்கு என்ன காரணம்? இப்போது ஒருவருக்கு ஒரு விடயத்திலே ஈடுபாடு வருகிறது என்றால் அதற்கு ஏதாவது ஒரு பின்னணி அல்லது ஒரு விடயம் அவருக்கு பிடித்ததாக இருக்கும். உங்களுக்கு மட்டக்களப்பு மெதடிஸ்த கல்லூரியிலே சாரணத்துறையிலே இணைய வேண்டும் என்பதற்கான ஈடுபாட்டுக்கு என்ன காரணம்? ஒரு பாரம்பரியமிக்க பாடசாலை, சாரணிய துறையிலும் மிக நூற்றாண்டு கடந்த பாரம்பரியத்தை கொண்டிருக்கிற ஒரு பாடசாலை, உங்களுக்கு அந்த பாடசாலையிலே சாரணியத்துறை மீதான ஈடுபாட்டுக்கு என்ன காரணம்?
எனக்கு உண்மையிலே உதவி செய்கிற அந்த என் மனப்பான்மை தான் நான் என் சாரணியத்தோட மிகவும் நெருக்கமாக இருந்தது.
ம்.
அதன் மூலமாகத்தான் நான் எனது உதவி செய்கிற மற்றவருக்கு உதவியை எந்த அளவுக்கு நாங்கள் இயன்ற அளவு எங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் உதவி செய்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு எந்த ஒரு அதாவது லாபமும் எதிர்பார்க்காமல் நாங்கள் எவ்வளவு உதவி செய்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களோட மன நிறைவு அந்த விஷயத்தில் தங்கியுள்ளது. அது நான் நினைக்கிறேன், நான் எனது குடும்ப சூழலில் இருந்திருக்கலாம், எனது அப்பா காட்டிய வழியில் இருந்து நான் வந்திருக்கிறேன் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் தான் நான் எனது இந்த சாரணியத்தின் மீது எனது முதலாவது செயற்பாடை நான் தொடங்கினேன். நான் அதில் நான் உண்மையில் எனக்கு கீழேயும் இருக்கிறவர்களை நான் எப்படி நேசிக்க வேண்டும், அதை போல் எனக்கு மேல் உள்ளவரையும் எப்படி நேசிக்கணும், எனது ஒரே பரலாக இருக்கிற நண்பர்களை நான் எப்படி நேசிக்கணும், அரவணைக்கணும், அவர்கள்ட்ட பிரச்சனைகளை எவ்வாறு கலந்து கொண்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்யலாம் என்ற அனுபவம் எனக்கு உண்மையில் அந்த சாரணியத்தின் மேல் தான் நான் அதில் கற்றுக்கொண்டேன்.
இதுவே பாடசாலை காலம், இளமை காலம் என்று பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் இந்த இடத்தில் ஊடாடி இருக்கின்றோம். இதற்கு பின்னர் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், உயர் கற்கைகள், அதே போன்று உங்களுடைய உத்தியோகம், அதே போன்று உங்களுடைய பணிநிலை தொடர்பான விடயங்களை நாங்கள் உங்களிடம் கேட்டறிந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே உங்களுடைய முதலாவது நியமனம், ஆசிரியர் நியமனம் எந்த பாடசாலையில் கிடைத்தது, அவை தொடர்பாக சற்று எங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்குமா?
முதலாவது நியமனம் 2000 ஆண்டு அலிகார் தேசிய பாடசாலை ஏறாவூர், அதில் தான் எனது முதலாவது நியமனம். சகோதர இனத்துடன் பழக வேண்டிய சந்தர்ப்பமும் மிக அரும் பாக்கியமும் எனக்கு கிடைச்சது.
ம்
அந்த வகையில் நான் மிகவும் முழு மனதுடன் அந்த பாடசாலையில் எனது அர்ப்பணித்த சேவையை மேற்கொண்டேன். அதிலே நான் மிகவும் நிறைய எங்களோட சூழல், எங்களோட அயல் சகோதரர்களுடன் நான் எவ்வாறு அந்நேரம் எங்களது இன முரண்பாடு மிகவும் உச்சக்கட்டத்தில் இருந்த காலகட்டம், அந்த காலகட்டத்தில் எவ்வாறு அவங்களோட இணங்கி வாழலாம் என்ற அந்த செயற்பாடு மூலமாக நாங்கள் நிறைய விடயங்களை நாங்கள் அவர்களுடன் கற்றுக்கொண்டேன்.
ம் ம் ம்
அந்த வகையில் நான் அதோடு அது விளையாட்டுத் துறையிலேயும் மிகவும் அலிகார் தேசிய பாடசாலையில் நான் இருந்தபோது விளையாட்டுத் துறையிலும் மிகவும் சிறப்பாக செயற்பட்ட நான் அந்த வகையில் அந்த பாடசாலையில் எல்லை போட்டி என்பது, எல்லை என்றால் தேசிய மட்ட அணி தான் ஏறாவூர் அலிகார் தேசிய பாடசாலை.
ம் ம் ம்
அந்த வகையில் என்னோடு மிகவும் பணியாற்றிய இப்போதும் நினைவுகூரக்கூடிய Mohideen sir, Rifai sir, Nawaz sir என்று இருக்கிறார்கள்.
ம்
அவர்கள் மிகவும் எல்லையில் தேசிய ரீதியில் மிகவும் பயிற்சி பெற்றவர்கள். அவர்களுடன் சேர்ந்து என்னால் இயங்கக்கூடிய இருந்து அவங்களுடன் ஏற்பட்ட அந்த தொடர்பாடல், அவங்களோட இந்த திறன்களோட எனது திறனையும் வளர்த்து கொண்டு நான் எனது அயல் பாடசாலை தளவா என்ற ஒரு பாடசாலையில் எனது எல்லையை நான் எனக்கு பயிற்றுவிக்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது.
ம்
முதலாவது சந்தர்ப்பம் எனக்கு அது உண்மையில் கிடைச்சது. அந்த மாணவர்களுக்கு மிகவும் அந்த மாணவர்கள் அந்த போட்டியிலிருந்து நான் பாடசாலை மட்டத்தில் கோட்டம் மட்டம், பாடசாலை மட்டம், வலய மட்டம், அதே போல் மாவட்ட மட்டம், அதே போல் மாகாண மட்டம், மாகாணத்திலே நாங்கள் சாம்பியன் ஆகினது.
மாகாணம்.
அது தேசிய மட்டத்தில் நாங்கள் போட்டியிலிட்ட முதல் 5 இடத்திலே நாங்கள் பெற்றுக்கொண்டது. அதன் மூலம் எனக்கு பல்வேறுபட்ட அனுபவமும் வெற்றியும் கிடைத்தது.
இவ்வாறாக நாங்கள் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட அனுபவங்கள் சார்ந்த விடயங்களை உங்களிடமிருந்து கேட்டுவதற்காக இருக்கின்றோம். நிகழ்ச்சியினுடைய இறுதிப் பகுதியாக இருக்கிறது. இந்த இறுதிப் பகுதியிலே ஆசிரியர் திரு ஜெயகிரண் அவர்களுடைய யோகாசன கலை சார்ந்த விடயங்களையும் விசேட கலைத்துறையிலே அவருக்கான ஈடுபாடு எதன் வந்தது, அந்த விசேட கலைத்துறையினுடைய இன்றைய கால போதனுடைய முக்கியத்துவம் தொடர்பான விடயங்களை நாங்கள் கேட்டறிந்து கொள்வது பொருத்தமானதாக இருக்கும் என்ற அடிப்படையிலே இந்த விசேட கலைத்துறைக்குள் பயிற்றப்படுகின்ற அல்லது அதற்குள்ளே உள்வாங்கப்படுகின்ற ஆசிரியர்களை பொறுத்தவரையில் ஏனைய ஆசிரியர்களையும் விட மிக விசேடமான சில நுணுக்கங்களையும் சில அதாவது மேலதிகமான தகமைகளையும் கொண்டிருக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. இந்த விசேட கல்வித்துறையிலே நீங்கள் எவ்வகையான சவால்களை சந்தித்து வருகின்றீர்கள், அவை தொடர்பான விடயங்களை எங்களோடு கூறக்கூடியதாக இருக்குமா?
நன்றி. உண்மையில் விசேட கல்வித்துறையை நான் கூற வேண்டுமாயிருந்தால், நாங்கள் தற்போது மிகவும் பெற்றோர்களால் மிகவும் இன்னும் விழிப்படைய வேண்டிய நிறைய விடயங்கள் நாங்கள் அந்த சூழலில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களோட பழைய நம்பிக்கைகள் அதுகள் தொடர்பான செயற்பாடுகள் தொடர்பாகவும் நிறைய விழிப்புணர்வுகள் பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் இன்று விசேட தேவையுடைய மாணவர்கள் மிகவும் கூடுதலாக இருக்கின்றார்கள். இப்போது எங்களுக்கு தெரிந்த மாணவர்களையும் விட தெரியாத வீட்டில் தங்களோட கௌரவம், அதே மாதிரி குடும்ப நிலைமை எல்லா விடயங்களையும் மறைக்கப்பட்டு வீட்டில் நிறைய மாணவர்கள் அந்த தேவைகள், விசேட தேவைகளை பெறுவதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அது உண்மையில் எங்களோட சமூகத்தில் அந்த விழிப்புணர்வு இன்னும் இன்னும் மேலோங்க வேண்டும். ஏனென்றால் அதன் மூலமாகத்தான் நாங்கள் என்ன எங்களோட மாணவர் அந்த விசேட தேவை மாணவர்களை இந்த எங்களுக்கு கிடைக்கிற சம சந்தர்ப்பம் அவங்களுக்கும் கிடைக்க வேண்டும். அந்த வகையில் நீங்கள் இந்த நிகழ்ச்சி மூலமாக எமது விசேட தேவை துறையினரை வெளியில் கொண்டு வர்றதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியதுக்கு உண்மையில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வாறு இந்த விசேட கல்வித்துறை மீதான உங்களுடைய அர்ப்பணிப்பு தொடர்பாக நீங்கள் மிக இலகுவாகவும் அதை விட புரியக்கூடிய வகையிலும் அந்த விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றீர்கள். இந்த விசேட கல்வித்துறை தொடர்பிலும் விசேட கல்வித்துறையிலே நீங்கள் கற்பிக்கின்ற போது அல்லது அந்த விடயங்களில் ஈடுபடுகின்ற போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறான விடயங்களை அதிலே கருத்தில் கொள்ள வேண்டும் என்ற விடயங்கள் தொடர்பாக நீங்கள் பெற்றுக்கொண்ட பயிற்சிகள் தொடர்பாக எங்களுக்கு சற்று கூறக்கூடியதாக இருக்குமா?
விசேட கல்வித்துறையில் இப்போது மிகவும் தற்போது ஓட்டிசம் என்ற ஒரு மிக முக்கியமான விசேட தேவையுடைய மாணவர்கள் இருக்கிறார்கள்.
ம்
அதில் பல்வேறு வகையில் அந்த ஓட்டிசம் காணப்படுகிறது. அந்த வகையில் அந்த மாணவர்களுக்கு உண்மையில் மிகவும் தேவையான உதவிகள், அவங்களோட விசேட கவனிப்பு மிகவும் இன்றியமையாதது.
ம்
விசேட தேவையுடைய மாணவர்களை பற்றி நாங்கள் சொல்வேன்னா, உண்மையில் நாங்கள் இவ்வளவு சேவை செய்து கடமையை செஞ்சு நாங்கள் கடவுள்கிட்ட எங்களுக்கு இறுதி எங்களோட நோக்கம், எங்களோட நாங்கள் செய்கிற ஒவ்வொரு செயற்பாட்டுக்கும் இறுதியாக எங்களுக்கு ஏதோ எங்களை நாங்கள் எந்த அளவுக்கு நன்மை செய்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் கடவுள்கிட்ட எங்களோட நல்ல நன்னிலையில் நாங்கள் போவோம் என்று.
ம் ம்
அந்த வகையில் உண்மையில் அந்த விசேட தேவையுடைய மாணவர்களை, விசேட தேவையுடைய பிள்ளைகளை வளர்க்கின்ற பெற்றார்கள் உண்மையில் அவங்க நேரடியாகவே கடவுள்கிட்ட போகக்கூடிய பாக்கியம் இருக்கின்றது. ஏன்னா அந்த மாணவர்களோடும் அந்த பிள்ளைகளோடும் அந்த வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏற்பட தேவைகள், அதே போல் அவங்க கல்விகளுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் உதவி செய்கிறோமோ அந்த அளவுக்கு அவர்கள் நேரடியாகவே கடவுளின் பக்கம் அவர்கள் செல்வார்கள்.
ம்
அதுதான் உண்மை. அந்த அப்படியான மாணவர்களோட நான் வேலை செய்கிற நேரம் அவங்களுக்கு பல்வேறுபட்ட அனுபவங்களும் புதிய புதிய எண்ணம் நாங்கள் தேடி கற்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் நிறைய விடயங்கள் காணப்படுகின்றது.
ம்
ஒவ்வொரு உண்மையிலே சர்வதேச ரீதியாக 14 வகையாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதுவும் எங்களோட இலங்கை அரசாங்கத்திலேயும் அதே 14 வகை மாணவர்கள், மாணவர் தேவை விசேட தேவையுடைய மாணவர்கள் காணப்படுகின்றார்கள்.
ம்
அந்த வகையில் நாங்கள் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு விசேட தேவையுடைய பயிற்சிகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் உண்மையில் எங்களோட இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தளவிலே 5 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்ற ரீதியில் அந்த விசேட அலகுகள் கற்றுக்கொள்ளப்பட்டு அதில் உட்படுத்தல் கல்வி என்ற ஒரு விடயமே இருக்கிறது.
ம் ம்
அந்த எந்த அளவுக்கு மாணவர்களை அந்த விசேட அலகில் கற்று அவர்களை நாங்கள் சாதாரண உட்படுத்த கல்விக்கு சாதாரண மாணவர்களுக்கு சம சந்தர்ப்பம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை வழங்கி அவர்களை நாங்கள் உட்படுத்த கல்விக்கு சேர்த்துக் கொள்கிறோம்.
ம். நிச்சயமாக இந்த விடயங்களோடு நாங்கள் நிகழ்ச்சியினுடைய இறுதி கணங்களிலே யோகாசனம் தொடர்பான விடயங்களையும் தொட்டுச் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். யோகாசனம் என்றால் என்ன?
உண்மையிலே யோகம்ன்றது எனக்கு அதிர்ஷ்டம்.
ம் ம்
உங்களை சேர்ந்திருக்க உங்களோட நான் இன்றைக்கு வந்திருக்கிறது எனக்கு ஒரு அதிர்ஷ்டம்தான்.
ம்
அந்த அதிர்ஷ்டம் உண்மையிலே எனக்கு நான் பல்வேறு ஆரம்பத்திலே பல்வேறு உடல் நோய்கள் எனக்கு ஏற்பட்டது.
ம்
அந்த நோய்களில் எனக்கு உண்மையிலே வைத்திய அறிவுறுத்தலின்படி அவர் சொல்லிட்டார், இனி நீங்கள் பைக் ஓடையலா, புஷ் பைக் ஓடையலா, மோட்டார் பைக் ஓடையலா, உங்களுக்கு கூண் எலும்பு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கின்றது என்று எனக்கு உண்மையிலே நான் ஒரு மெழுகு பாத் பிடிச்சு கொண்டு 2005ஆம் ஆண்டு காலகதியில் இருந்த நான் பல்வேறு உபாதைகள், நாரி பிடிப்பு, கை விரைப்புத்தன்மை, இப்படி பல்வேறு நோய்கள் நான் உந்தப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் தான் எனக்கு இந்த யோகா கலை தெரிய வந்தது.
ம். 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 நோய். ம். ம்.
அந்த நேரம்தான் இந்த பயிற்சியை நான் தொடங்கி இன்றைக்கு நான் ஒரு தேசிய ரீதியிலும் ஒரு யோகா ஆசிரியராக திகழ்ந்து கொள்கின்றேன்.
ம்.
அது பல்வேறு கலைகளிலே மிகவும் எங்களோட தமிழர்கள கலையில் மிகவும் பெருமதி வாய்ந்த கலையாக நான் இதை கருதுகிறேன்.
ம். இந்த யோகா கலை ஒரு மனிதனை எந்தெந்த வகையிலே நல்வழிக்கு உட்படுத்துகின்றது?
கலை மூலமாக உண்மையிலே உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் அதே போல சமூக ரீதியாகவும் அடுத்தது ஆன்மீக ரீதியாகவும் இந்த கலை மூலமாக பயனை பெற்றுக்கொள்ளலாம். எங்களை உடலையும் மனதையும் ஒன்று சேர்த்து நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவை ஒவ்வொரு செயற்பாட்டிலையும் மிக இன்றியமையாதது. அந்த வகையிலே இந்த கலையின் மூலமாக எமது மனசை ஒருநிலைப்படுத்துவதற்கு மிகவும் சிறந்த ஒரு ஆசனமாக இந்த யோகாசனம் கலை காணப்படுகின்றது.
யோகாசனமும் தியான பயிற்சியும் ஒன்றா அல்லது இரண்டுக்கும் இடையிலே வித்தியாசங்கள் இருக்கின்றதா?
யோகாசன பயிற்சியின் மூலமாக உண்மையிலே யோகாசனத்தில் கூடுதலாக பிராண வாயு, எங்களோட பிராணன் என்றால் நாங்கள் எங்களோட மூச்சு தான் மிகவும் யோகாசனத்திலே மிகவும் இன்றியமையாத ஒன்றாக இருக்கும் ஒவ்வொரு பயிற்சி மூலமாகவும்.
ம். ம்.
உண்மையிலே நாங்கள் ஒரு மனிதன் ஒரு குழந்தையாக எங்களோட தாய் வயிற்றிலிருந்து பூலத்துக்கு பிறந்து அதே பிரணவாயு எப்போ எங்களுக்கு நிறுத்தப்படுதோ அன்றிலிருந்து எங்களோட உயிரும் பிரியப்படுது.
ம். ம். ம்.
உண்மையில் எங்களோட சுவாசம்தான் மிக மிக முக்கியமானது.
ம்.
இந்த யோகா கலையில் எங்களோட ஆயுள நீண்ட காலமாக கூட்டுவதற்கு இந்த யோகா கலையில் மிகவும் பிரியோசமான முறைகள் காணப்படுகின்றது.
ம்.
அந்த முறைகள், அந்த பயிற்சிகள் நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து இந்த முறையாக இந்த சுவாச பயிற்சிகளை நாங்கள் கற்றுக்கொண்டிருந்தால் நாங்கள் எங்களோட ஆயுளை நீண்ட காலம் அதிகரிக்கிறதுக்கும் நோய்களிலிருந்து விடுபட்டு நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கையாக வாழ்வதற்கு மிகவும் சிறந்ததாமையாகும்.
ம்.
எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் உண்மையில் நாங்கள் ஆரோக்கியம் என்பதுதான் மிகவும் சிறந்த ஒரு வழி.
ஆரோக்கியம்.
அந்த வகையில் இந்த கலை மூலமாக இதை நான் உங்களுக்கு கூறுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ம். ம். நிகழ்ச்சியினுடைய இறுதி கேள்வியாக, தற்போது நாங்கள் பார்க்கின்ற போது இளைஞர் சமுதாயமாக இருக்கலாம் அல்லது அதற்கு மேற்பட்ட சமூக, அதாவது அதற்கு மேற்பட்ட வயதினராக இருக்கலாம், போதைப் பொருள் என்ற விடயத்துக்கு உட்படுத்திருக்கின்றார்கள் அல்லது வீண் சந்தோஷங்களிலே தங்களுடைய பொழுதை கழிக்கின்ற ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையும் ஏற்பட்டிருப்பதாக சமூகத்திலே பலரும் கவலை கொள்கின்றார்கள். இந்த நிலையிலே தற்போதைய இளைய சமுதாயத்துக்கு உங்களால் ஒரு ஆலோசனை என்றால் என்ன விடயங்களை முன்வைக்கக்கூடியதாக இருக்கும்?
உண்மையிலே எங்களோட மாணவர்களுக்கு நாங்கள் உண்மையில் எங்களோட பெற்றார்களா சரி எல்லாரும் பாட ரீதியாகத்தான் நாங்கள் உண்மையிலே எங்களோட பிள்ளைகளை வளர்த்து கொண்டு போகின்றோம். பிள்ளைகளுக்கு திறன் வாய்ந்த எந்த ஒரு செயற்பாடுகளும் நாங்கள் கற்றுக் கொடுப்பதிலே மிகவும் பின்னிக்கின்றோம். பல்வேறு கலைகள் மூலமாக இந்த மாணவர்களில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் விடுபடுவதற்கு இந்த திறன் வாய்ந்த கல்வி மிகவும் நிறைய விடயங்கள் இங்கு எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்தில் கொட்டி கிடக்கின்றது. உண்மையில் நான் சொல்ல போனால் எங்களோட கலைகள், தமிழர் கலைகள், யோகாசன கலை, அதே மாதிரி மிருதங்கம், அதே மாதிரி சிலம்பு, கராத்தே, சாரணியம், அதே போது வயலின், இப்படி பல்வேறு சங்கீதம், இப்போ பல்வேறு பயிற்சிகள் இருந்தது. உண்மையில் இந்த பிள்ளைகளுக்கு இந்த கலைகள் மூலமாக இந்த மாணவர்களை நாங்கள் மிகவும் சமனாக எங்களோட கற்றல் செயற்பாடோடு இந்த திறனை நாங்கள் வளர்த்து விடுவோமாய் இருந்தால் பல்வேறு பட்ட சமூக துர்நடத்திலிருந்து எமது பிள்ளைகளை நாங்கள் இதில் ஓரளவுக்காவது நாங்கள் முன்னோக்கி கொண்டு வரலாம். இதன் மூலமாக மாணவர்கள் கற்றல் செயற்பாடுகளையும் மிகவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது.
நிச்சயமாக ஒரு சுருக்கமாகவும் அதேவேளை ஆணித்தரமான விடயங்களையும் நீங்கள் இங்கு முன்வைத்திருக்கின்றீர்கள். இந்த விடயங்களை பார்க்கின்ற போது சில பேர் கூறுவார்கள், ஒரு விடயத்தை முன்வைக்கின்ற போது ரத்தின சுருக்கமாக அந்த விடயத்தை முன்வைக்க வேண்டும் என்று கூறுவார்கள். உங்களுடைய பதில்களிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட விடயங்களும் ரத்தின சுருக்கமாகத்தான் இருக்கிறது. எவ்வாறு ஒரு ரத்தினம் என்பது பெருமதி வாய்ந்ததாக இருக்கின்றதோ அதே போன்றுதான் உங்களுடைய கருத்துக்களும் அவர் பெருமதி வாய்ந்த கருத்துக்களாக இருக்கிறது என்ற விடயத்தையும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பதிவு செய்து கொண்டு இவ்வளவு நேரம் உங்களுடைய நிகழ்ச்சியோடு பயணித்து பல்வேறுபட்ட உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள், அதே போன்று உங்களுடைய இளமை காலம், யுத்த கால பகுதியில் நீங்கள் எதிர்நோக்கிய பிரச்சனைகள், அதே போன்று பாடசாலை காலம், உங்களுடைய அதாவது உங்களுடைய பணி இடங்களில் நீங்கள் எவ்வாறான விடயங்களை சாதித்தீர்கள் என்று பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய அழைப்பினை ஏற்று இன்று எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்து இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக எங்கள் சார்பாக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய உங்களுக்கும் எங்களுக்கு டான் டிவிக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே ஆசிரியர் ஆலோசகரும் அதேவேளை சாரணித்துறை, குறிப்பாக சாரணித்துறையிலே மிகுந்த ஈடுபாடு கொண்ட ஒருவராகவும் அதேவேளை யோகாசன ஆசிரியராகவும் நன்கு அறியப்பட்ட ஒருவராக இருக்கக்கூடிய திரு ஜெயகரன் அவர்கள் இன்று எங்களுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கை சார்ந்த பல்வேறுபட்ட அனுபவங்களை பகிர்ந்திருக்கின்றார். இந்த விடயங்கள் நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு மிகுந்த பயன் தரக்கூடிய விடயங்களாக இருந்திருக்கும். அந்த கருத்துக்களோடு நாங்கள் இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறார் கீர்த்தனன். வணக்க நேயர்களே.